மகர ராசி என்பர்களே, அடுத்த வார பலன் மற்றும் பரிகாரங்கள். இது பிரமன் எழுதிய விதி. ஆறாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பன்னெண்டாம் தேதி தொடக்கம் பன்னெண்டாம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் தை மாதம் முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்குமான உங்களுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் இவையெல்லாம் உங்களுக்கு நடந்தே தீரும். உங்கள் ஆரோக்கிய வாழ்க்கைக்கு இந்த வாரம் உங்கள் சந்திரனின் ஐந்தாவது வீட்டில் வியாழன் இருப்பதால் சாதகமாக இருக்கும். ஆனாலும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தான் உங்களுக்கு விளங்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பெரிய நோயினாலும் பாதிக்கப்படாமல் இருப்பீர்கள். எனவே சிறந்த ஆரோக்கியத்தை அனுபவி அனுபவியுங்கள் மற்றும் வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை தவறாமல் உட்கொள்ளுங்கள். இந்த வார தொடக்கத்தில் இருந்து இறுதி வரை உங்களிடம் கடன் கேட்டு திரும்ப திரும்ப தயங்கும் நண்பர்கள் மற்றும் நெருங்கியவரிடமிருந்து நீங்கள் விலகி இருக்க வேண்டும். அன்பாரனவ மகர ராசி என்பர்களே, ஏனெனில் இந்த நேரத்தில் கடனுக்கு பணம் கொடுப்பது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். வாங்கிய கடன் திரும்பி வராது. இந்த வாரம் நீங்கள் தனிமையாக உணரும் போதெல்லாம் உங்கள் பெற்றோர் உங்களுக்கு அவர்களின் ஆசீர்வாதங்களை அளித்து உங்கள் மன உறுதியை உயர்த்துவார்கள். இதன் மூலம் உங்கள் குடும்ப வாழ்க்கை சீராக தொடரும். மகர ராசி என்பர்களே, எந்த ஒரு ஆக்கபூர்வமான பணிகளிலும் ஈடுபடுபவர்கள் இந்த வாரம் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் திறமைகள் குறித்து நீங்கள் குழப்பமான நிலையில் இருக்க வாய்ப்புள்ளது மகர ராசி என்பர்களே. இதன் காரணமாக உங்கள் தொழில் சம்பந்தமான பா பாதுகாப்பினை உணர்வும் உங்களுக்கு இருக்கும். கடந்த பல நாட்களாக நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என நினைத்திருப்பீர்கள். பள்ளி இல்லாட்டி படிப்பு சம்பந்தமாகவோ ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு செல்ல நினைத்திருப்பீர்கள். கல்லூரியில் சேர்க்கைக்காக முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் உங்கள் முயற்சிகள் அனைத்தையும் மீறி இந்த வாரம் அதிக நேரம் காத்திருக்க வேண்டி இருக்கும். ஏனெனில் இந்த வாரம் பெரிதாக உங்களுக்கு நன்மைகள் நடக்காது. ஏனெனில் இந்த ஒரு முழுமையா முழுமையடையாத ஆவணம் காரணமாக உங்கள் கடின உழைப்பு வீணாகலாம் மகர ராசி அன்பர்களே. ஆகவே பணத்தை போடும் போதும் பணத்தை யாருக்கும் கொடுக்கும் போதும் பணத்தை வாங்கும் போதும் கவனமாக இருக்கும் மகர ராசி அன்பர்களே. ஏமாற்றப்பட்டு விடுவீர்கள், நாம் திரும்ப வராது பணம். உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்களை சிவப்பு கலராக இருக்கு வட்டின், அதாவது சப்ரேட் பட்டின் கிளிக் பண்ணாங்க. கிளிக் பண்ணா தான் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற விளக்கில் ஆல் விளக்கினை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை எனக்கு தாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனப்படுதுண்டா நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஏனெனில் நான் இது Vasiragi Astrology Channel. இந்த சேனலில் நான் ஏற்கனவே அதாவது இலங்கைக்கு புயல் வராது, இலங்கை அழியாது என்றதை சம்மந்தமாக போட்டிருந்தேன். கணக்க பேர் இலங்கை அழிஞ்சிரும், ராமர் பூமி அழிஞ்சிரும், முழுமையாக எல்லா நாடும் அழிய போதுன்ற போல போட்டிருந்தாங்க. நான் எதுவும் நடக்காத, கவலைப்படாதீர்கள், புயலும் வராத, ஒன்றும் நடக்காது. மற்றபடி டிசம்பர் அதாவது போன வருஷம் நான் போட்டிருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சும் எந்த பிரச்சனையும் வராதுண்டு. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள இல்லை இலங்கையை வளைஞ்சிரும் போட்டிருந்துச்சுன்னா நான் அப்படி நடக்கான்னு போட்டிருந்தேன். அது என்றால் மார்கழி மாதத்தில் இயல்பிலேயே மழை போன்றன வருவது இயல்புன்றதை நான் அதில் சொல்லியிருந்தேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். அது சம்மந்தமாக நான் நினைக்கிறேன் வீடியோவாக போட்டுக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். இந்த அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அதாவது உங்களோட ஜாதகத்திற்கு என்ன தோஷம் இருந்தாலும் அது சம்மந்தமாக எழுதி நீங்கள் பார்க்கலாம். செவ்வாய் தோஷம் பண்ணாலே என்ன தோஷம் பண்ணாலும் இது பிளேலிஸ்டில் கிரியேட் பண்ணிக்கிற இந்த போட்டிருக்கிற வீடியோக்கள். அது மட்டும் இல்லாமல் இது கூகுள்லேயோ யூடியூப்லேயோ சர்ச் வாரில் அடித்து பார்க்கலாம். Vasiragi Astrology என்று அடிச்சுட்டு கம பண்ணிட்டு எது சம்மந்தம் சொன்னால் அது சம்மந்தம் எழுதி பார்க்கலாம். லக்னத்திலேருந்து பன்னெண்டாம் வீடு வரைக்கும் இருக்கின்ற கிரகங்களின் பலன்கள் மற்றும் தோஷங்கள் மற்றும் எதென்றாலும் அறிந்து கொள்ளுங்கள். அது மட்டும் உங்கள் திசை பலன்கள், ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புத்தாண்டு பலன், சனி பயிற்சி பலன் எல்லாத்தையும் எழுதி பார்த்துங்கள். யூடியூபில் இருக்கிற வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் நீங்கள் எது சம்மந்தமாக ஜாதகம் சம்மந்தமாக எது சம்மந்தம் கேட்கலாம். ஜாதகம் சம்மந்தம் கேட்குறேன்டா ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேளுங்கள், பல கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பரிகாரம் வந்து ஓம் வாயு புத்திராய நம, ஓம் வாயு புத்திராய நம, ஓம் வாயு புத்திராய நம என்று தினமும் பதினோரு முறை சொல்லவும். ஓம் வாயு புத்திராய நம என்று தினமும் பதினோரு முறை மகர ராசி என்பவர்களை சொல்லுங்கள். ஓம் வாயு புத்திராய நம என்று தினமும் பதினோரு முறை சொல்வது மட்டுமில்லாமல் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதும் மற்றும் ஸ்ரீராமஜியை நூற்றி எட்டு தரம் எழுதுவதும் மகர ராசி என்பவர்களுக்கு நன்மை பயக்கும். அடுத்தது கும்பராசி.